அபூர்வ தகவல்கள் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம மக்களோட பேர் ஆதரவை பெற்ற நம்மளோட ஃபண்டு திட்டத்தை பத்தி தான் நம்ம இதுல பார்க்க போறோம். சரி, வழக்கமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணிருக்கீங்க. பண்ணாத நேயர்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஸோ இந்த பதிவோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆல்மோஸ்ட் தீபாவளி வந்து முடிஞ்சிருச்சு. இந்த டைம்ல நிறைய பேர் வந்து தீபாவளிக்கு நம்மகிட்ட இருந்து பட்டாசு வாங்க நினைச்சிருப்பீங்க. பட் கடைசி நேரத்துல இருக்கிற டிரான்ஸ்போர்ட் இன்னல்களால உங்களால வாங்க முடியாம போயிருக்கும். இல்ல நீங்க நினைச்ச சரக்குகள், அதாவது வெடிகள் வகைகள்ல சில வகைகள் ஃபேன்சி ரகங்கள் இல்லாம இருக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வந்து உங்க வீட்டுக்கு மிக அருகில கொடுக்காம உங்களை சிட்டியோட அவுட்டருக்கு வர சொல்லி டெலிவரி கொடுத்துருக்கலாம். இல்ல டிரான்ஸ்போர்ட்டோட காஸ்ட் வந்து நீங்க ஒரு த்ரீ தௌசண்ட் ஆர்டர் போட்டு five hundred to six hundred அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட்ல சார்ஜ் பண்ணிருக்கலாம். இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் மற்றும் நம்மகிட்டையும் அதிகமான டிஸ்கவுண்ட் பெறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலா தான் இந்த பதிவு வந்து இருக்க போகுது. இந்த பதிவுல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம பண்டு திட்டத்தோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். இந்த ஃபண்டு திட்டத்தோட பொதுவான சிறப்பம்சம் என்னன்னா, பொதுவா நீங்க பட்டாசு வந்து நம்ம கடையில எப்பயுமே ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட், ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெடியை இல்ல பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வெடியை வந்து நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கலாம். பட் இந்த பண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்தியே பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டாசுகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் சுலபமான தவணை முறையில ஒவ்வொரு மாதமும் நீங்க சேமிப்பு திட்டம் மாதிரி செலுத்தலாம். அதாவது இப்ப அடுத்து இந்த அக்டோபர்ல இருந்து அடுத்து ஜூன் ஜூலை கடைசி வரைக்கும் நீங்க அமௌண்ட்டுகளை பே பண்றவங்களுக்கு அடுத்து அப்படி அப்படி டெலிவரி ஆகிக்கிட்டே இருக்கும். ஒன்பது மாசம் தான் பண்டுக்கு வந்து நீங்க பே பண்ணணும். பத்தாவது மாசம் நீங்க டெலிவரி எடுத்துக்கலாம். உங்க எல்லாத்துக்கும் ஒரு காமனான டவுட் இருக்கும். இப்போ வந்து நீங்க ஜூலைல வந்து டெலிவரி கொடுத்துறீங்க, இல்ல ஆகஸ்ட்ல டெலிவரி கொடுத்துறீங்க, எங்களால வீட்டுல அதை பத்திரமா வைக்க முடியுமா? பிளஸ் அதோட அதுதான் காற்று ஈர காற்று பற்றி அதுல ஏதாவது வேட்டுகள் வந்து வெடிக்கிற தன்மை குறையுமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். நம்ம பேக்கை நீங்க பார்த்தாலே தெரியும், இது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பேக்கு. அதாவது ஆக்சுவல் மதிப்பு வந்து இதுக்கு நாலாயிரத்தி இரநூறு முந்நூறு. இது வந்து டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். பட் இதுக்கு நீங்க ஆயிரத்தி எழுத்து எண்ணூறு ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் செலுத்தினா போதும் ஃபண்டு முறையில. இந்த பேக்கோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு, டிஸ்கவுண்ட் போக மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரும். அதாவது மூவாயிரம் ரூபாய் வரும்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் நீங்க ரெண்டு எழுநூறு பே பண்ணி அதை வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பேக் நாங்க ஃபுல்லாவே வந்து எல்லாத்தையும் மோல்டு பண்ணி ஒரு இன்சுலேஷன் மாதிரி கொடுத்துறனால உங்களுக்கு எந்த வித ஈரப்பதமும் எதுவுமே உங்களுக்கு படாது. பிளஸ் நீங்க பட்டாசுனே தெரியாம வீட்டுக்குள்ள ஓரமா வச்சுக்கலாம், உங்க குழந்தைங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்க தீபாவளி எப்ப எப்ப நீங்க வெடிக்கிறீங்களோ அப்ப பிரிச்சு அதை வெடிச்சுக்கலாம். இதுதான் இதோட சிறப்பம்சம். பிளஸ் இதுல நீங்க கிடைக்கலாம், நீங்க பேக்ல கொடுக்கும்போது வந்து அது எல்லா ஏஜுக்கும் கவர் பண்ணி ஒரு கமர்ஷியல் படம் மாதிரி கொடுக்குறீங்க. நாங்க ஒன்லி ஆக்ஷன் படம் தான் பார்ப்போம், இல்ல நாங்க காமெடி படம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து நாங்க ஃபேன்சி ரேங்கல் மட்டும் வெடிக்க விருப்பப்படுறோம், நாங்க வந்து ஒன்லி குழந்தைகள் வேட்டுக்கு மட்டும் வெடிக்க ஆசைப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக நாங்க இப்ப செலக்ட் பண்ற ஆப்ஷன் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பேக்ல இருந்தே வந்து நீங்க செலக்ட் பண்ணலாம். முன்னொரு காலத்துல ஐநூறு ரூபாய்க்கு மேல பே பண்றவங்க தான் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேல பே பண்றவங்க செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வருடத்திற்கு. பட் இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ளவங்களுக்கு கூட நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சிலர் கேட்கலாம், நான் என் ஃப்ரெண்டு எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா பத்து பேக் எடுப்பேன், ஸோ பத்து இண்டிவிஜுவல் ஆர்டர் கொடுத்தா எனக்கு என்ன டிஸ்கவுண்ட் அடிஷனலா கொடுப்பீங்கன்னா, நீங்க எவ்வளவு மதிப்பு வாங்கலாம் அதுல இருந்து அடிஷனல் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பத்து கஸ்டமர் ரெஃபரல் பண்றவங்களுக்கும் பிளஸ் பத்து கஸ்டமருக்கு சேர்த்து ஒன்னா எடுக்கிறவங்களுக்கும், இது பேக்குகளுக்கும் பொருந்தும், இண்டிவிஜுவல் ஆர்டர்களுக்கும் பொருந்தும். சிலருக்கு வந்து டவுட் இருக்கலாம், என் ஃப்ரெண்டு ஒரு பத்து பேரை தனித்தனியா ரெஃபர் பண்ணுவேன், ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குற, ஒருத்தர் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வருவானா, நீங்க உங்க ஃப்ரெண்ட் ரெஃபர் பண்ணவங்களாம் சேர்த்து என்ன வேல்யூவோ மேபி அது ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டாசு வந்து நீங்க இலவசமா பெற்றுக்கலாம். அதாவது பட்டாசா பெற்றுக்கலாம், அமௌண்டா பெற்றுக்க முடியாதுங்க. இதுதான் நம்ம ஃபண்டோட சிறப்பம்சம். பிளஸ் வேற என்னங்க லாபம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பொதுவா வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்சல், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பார்சல் கூட நானூறு ரூபாயில இருந்து அறுநூறு ரூபாய் அந்தந்த ஊரை பொறுத்து டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து சார்ஜ் பண்றாங்க. அது நம்ம கண்ட்ரோல்ல இல்லைங்க. பட் இப்ப நீங்க பே பண்ணும்போது டூ ஹண்ட்ரட் டு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேல எக்ஸ்ட்ரான சார்ஜ் இல்லாம நீங்க வந்து பட்டாசு வந்து பெற்றுக்கலாம் டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்களை. இது subject to availability and date. ஏன்னா நீங்க பண்டில பணம் செலுத்திட்டு தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுக்கிறவங்களுக்கு இந்த விலை குறைப்பு இதெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாதுங்க, அதிகமா இருக்கும். பிளஸ் நம்ம பட்டாசோட விலையும் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற விலையில இருந்து கண்டிப்பா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத விலை வந்து ஜூலை மாசம் வந்து கம்மியா இருக்கும். அந்த டிஸ்கவுண்டே ஜென்ரலா வந்து அந்த விலை வித்தியாசத்தை நம்ம கஸ்டமருக்கே கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ல ஒரு சேவிங், அசல் ஃப்ரீயா வீட்டு பக்கத்துல நீங்க பட்டாசை பெற்றுக்கலாம். பிளஸ் சுலபமான முறையில நீங்க மாதம் மாதம் சேமிப்பு திட்டம் மாதிரி செலுத்தி பெற்றுக்கலாம். பிளஸ் உங்களுக்கு ரெஃபரல் ப்ரோக்ராம் இருக்கு. ஸோ நீங்க நினைச்ச பட்டாசுகளை வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்கிற சிறப்பம்சம் தான் இந்த பண்டு திட்டத்தோட சிறப்பம்சங்கள். இதுல சில நண்பர்கள் கேக்குறாங்க, நாங்க தீபாவளிக்கு மட்டும்தான் பண்டா பண்டு போட முடியுமா, எங்களுக்கு கிறிஸ்துமஸ் நியூ இயர்லாம் இருக்கு அப்படின்னு. சோ நாங்க என்ன சொல்றோம்னா, கிறிஸ்துமஸ் நியூ இயர் பண்றவங்களும் அடுத்து பதினோரு மாசத்துக்கு செலுத்தி அடிஷனல் டிஸ்கவுண்டோட அந்த பட்டாசு பண்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். இல்ல நாங்க ஸ்டார்ட் பண்றதே ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஸ்டார்ட் பண்றோம், எங்களுக்கு தீபாவளி முடிஞ்சோடனே டெலிவரி கொடுங்க அப்படின்னு கேட்கறவங்களுக்கான ஆஃபரும் இதுல இருக்குங்க. இது உங்களுக்கு வேணும் ஏதாவது தகவல்கள் தெரியும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரியுற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு அவங்க வந்து உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. இந்த பண்டில நாங்க பே பண்ற அமௌண்ட்டுக்கு ரெசிப்ட்லாம் எப்படி கொடுப்பீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஆன்லைன் ரெசிப்ட் உண்டுங்க. உங்களுக்கு நீங்க பே பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களுக்கு ரெசிப்ட் கொடுத்துருவோம். பிளஸ் நீங்க எந்த மாசம் வரைக்கும் பே பண்ணிருக்கீங்கிற எல்லாமே அதுல வந்து மென்ஷன் பண்ணிருப்போம். இது போக உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்லயோ இல்லை எங்களையோ மறக்காம கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு தகவல்களை தெரியப்படுத்துறோம். நன்றி, வணக்கம்.